அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைய தினம் வந்து இரண்டு முக்கியமான செய்திகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுல ஒன்று, aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொண்டிருக்கின்ற கொடுப்பனவாளர்களை வந்து 5000 ரூபாய் கொடுப்பனவை பெறுகின்றவர்களுக்கு வந்து மே மாதத்துல இருந்து கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்துச்சு. இது தொடர்பாக கடந்த நாட்கள்ல என்னுடைய யூடியூப் தளத்திலே ஒரு காணொலி ஒன்று பதிவு செஞ்சிருந்தேன். இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவை பெற்றுக்கொண்டிருக்கின்ற கொடுப்பனவாளர்களுக்கு ஏன் இந்த மாதத்திற்கான கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்குது, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவா பாக்குறதோட, இலங்கையில கடந்த நாட்கள்ல பல்வேறான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குது. அதுலயும் வந்து பொருட்களுக்கான உணவுப் பொருட்களுக்கான தட்டுப்பாடு வந்து அதிக அளவுல ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இப்போ இலங்கையில சிவப்பரிசிக்கான தட்டுப்பாடு, தேங்காய்க்கான தட்டுப்பாடு ஏற்பட்ட வரிசையில இப்போ உப்புக்கான தட்டுப்பாடும் வந்து ஏற்பட்டிருக்குது. இப்போ இது தொடர்பாக தான் இலங்கையில அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்குது. உப்புக்கான தட்டுப்பாடு இலங்கையில ஏற்படுவதற்கான காரணம் என்ன, இதற்கான தீர்வாக வந்து அரசாங்கம் என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத வந்து மிக தெளிவாக வந்து இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். எனவே உள்ளது உள்ளபடி மிக தெளிவாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் இப்பதான் நீங்க புதுசா வாரீங்க இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி எல்லா இடத்துலயும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய தகவல்கள் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில வந்து கடந்த நாட்கள்ல அதிகளவான உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியான அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இலங்கையில வந்து சிவப்பரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்துச்சு, அதே போன்று தேங்காய்க்கான தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்துச்சு. இப்போ ஒரு பொது பிரச்சனையாக பார்க்கப்படுவது வந்து அத்தியாவசியமான உணவுப் பொருளாக இருக்கக்கூடிய உப்புக்கு வந்து தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். கடந்த நாட்கள்ல நீங்க கடைகளுக்கு போற சந்தர்ப்பத்துல கட்டி உப்பு கேட்கிற நேரத்துல கட்டி உப்பு வந்து இல்ல, அதை இப்போ எங்களால அதை கொடுக்க முடியாது, அப்படி கொடுக்கறதா இருந்தாலும் அதிக அளவுல விலை வைத்து தான் கொடுப்பாங்க. இப்படி இருக்கிற நேரத்துல இப்போ இலங்கையினுடைய உள்ளூர் சந்தைகள்ல வந்து ஒரு கிலோ உப்பினுடைய விலை வந்து ரூபாய் 450 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரைக்கும் விற்கப்படுவதாக வந்து மக்கள் வந்து குற்றம் சுமத்திருந்தாங்க. இந்த உப்பு வந்து இலங்கையில தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இலங்கையில வந்து கடந்த சில மாதங்களாக வந்து அதிகளவான மழை வந்து பெய்திருந்துச்சு. இதனால வந்து உள்ளூர் உப்பு உற்பத்தி வந்து தடைப்பட்டிருந்த நேரத்துல உப்பு உற்பத்தி வந்து தடைப்பட்டிருந்ததுக்கான காரணம் வந்து இந்த மழை வந்து அதிக அளவுல பெய்தமையினால வந்து சொல்லப்படுது. இதற்கான மாற்றீடாக வந்து இப்போ இலங்கையில வந்து உப்பு வந்து தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிற நிலையில இதற்கு வந்து அரசாங்கம் என்ன செய்ய போகுது அப்படின்னு நம்ம தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல உங்க எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும், இலங்கையில வந்து ஒரு கிலோ உப்பு வந்து கிட்டத்தட்ட ரூபாய் 60 ரூபாய்க்கு விற்கப்பட்ட உப்பு வந்து இப்போ ஒரு கிலோ உப்பினுடைய விலை வந்து 450 ரூபாயில இருந்து 500 ரூபாய் வரைக்கும் விற்கப்படுவதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. இந்த நிலையில தான் இந்த உப்பு உற்பத்திக்கு வந்து சரியான ஒரு தீர்வை கொண்டு வரணும்னு யோசிச்சு அரசாங்கம் வந்து வெளிநாட்டுல இருந்து கிட்டத்தட்ட 35,000 மெட்ரிக் டன் உப்பை வந்து இறக்குமதி செய்ய போறதாக வந்து கடந்த நாட்கள்ல வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போ இந்த உப்பு உற்பத்தி வந்து ஏற்கனவே இறக்குமதி செஞ்சது வந்து மக்களுக்கு வந்து நுகர்வுக்கு பற்றாத நிலையில இந்த உப்புக்கு வந்து இப்போ உள்ளூர் சந்தைகள்லையும் இலங்கையிலையும் வந்து தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இதற்கு அரசாங்கம் வந்து என்ன செய்ய போறாங்க அப்படின்னு நம்ம பாக்குற சந்தர்ப்பத்துல ஏற்கனவே இறக்குமதி செஞ்ச உப்பு வந்து இப்போ மிக குறைவாகத்தான் உள்ளூர் சந்தைகள்ல கிடைக்கிற காரணத்தினால, அதுவும் அதிக அளவுல விலைகள்ல விற்கப்படுவ காரணத்தினால வந்து மக்கள் வந்து இதற்கு சரியான ஒரு தீர்வை பெற்றுக்கொள்வதற்கு வந்து இப்போ அரசாங்கத்திடம் வந்து கோரிக்கை ஒன்று முன் வச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த 35,000 மெட்ரிக் டன் உப்பு வந்து இலங்கைக்குள்ள இறக்குமதி செய்யற வரைக்கும் இலங்கைக்குள்ள இப்போ இந்த உப்பு உற்பத்தி வந்து அதிக அளவுல தடைப்பட்டிருக்குது. எனவே நம்ம பார்க்கலாம், இலங்கையினுடைய அரசாங்கம் வந்து இந்த உப்பு உற்பத்திக்கு வந்து எப்படியான ஒரு செயற்திட்டத்தை வந்து எதிர்காலத்துல பயன்படுத்த போறாங்க, குறிப்பாக நவீன தொழில்நுட்பத்தை வந்து எப்படி பயன்படுத்த போறாங்க, அதே போன்று இப்போ உள்ளூர் சந்தைகள்ல ஏற்பட்டிருக்கிற இந்த உப்பு தட்டுப்பாட்டுக்கு வந்து எப்படியான ஒரு செயற்திட்டத்தை வந்து கையாள போறாங்க, மக்களுக்கு வந்து எப்படியான பதிலை வந்து வழங்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனவே அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுருச்சு, தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுருச்சு, இப்போ அந்த வரிசையில வந்து உப்புக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுருச்சு. இது இன்னும் இலங்கையில என்னென்ன பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது இப்படி இருக்கிற நேரத்துல இலங்கையில இப்போ அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்கிறது வந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகள். இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகள் வந்து வரக்கூடிய அனைத்து செய்திகளையுமே வந்து உடனுக்குடன் என்னுடைய யூடியூப் தளத்துல உங்களுக்காக நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அந்த வரிசையில கடந்த 2 நாட்களுக்கு முன்பதாக வந்து ஒரு காணொலியை நான் பதிவு செஞ்சிருந்தேன். இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற 5000 ரூபாய் கொடுப்பனவை பெறுகின்றவர்களுக்கு வந்து கொடுப்பனவு வந்து நிறுத்தப்பட போவதாக சொல்லி ஒரு செய்தி ஒன்று நான் பதிவு செஞ்சிருந்தேன். இது வந்து பலர் வந்து பல்வேறு விதமான கேள்விகளை வந்து கேட்டிருந்தாங்க. யாருக்கு நிறுத்தப்பட போகுது, எதற்காக நிறுத்தப்பட போகுது அப்படின்னு. மிக தெளிவாக வந்து அதற்கான பதிலை இந்த காணொலியில நான் சொல்றேன். aswesuma கொடுப்பனவை முதலாம் கட்டத்துல பொறுத்த வரைக்கும் அதிகளவான கொடுப்பனவுகள் வந்து ஒவ்வொரு வகைகளின் அடிப்படையில வந்து வழங்கப்பட்டிருக்குது. இந்த நிலையில வந்து aswesuma கொடுப்பனவு வந்து வழங்கப்பட்டிருந்த நிலையில இந்த முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்ட கொடுப்பனவுகள்ல வந்து ஆக கீழே, அதாவது கடைசியா இருக்கக்கூடிய ஒரு தொகை எப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ரூபாய் 2500 ரூபாய். இந்த 2500 ரூபாய் கொடுப்பனவை பெற்றுக்கொண்டிருக்கின்றவர்கள் வந்து கடந்த நாட்கள்ல வந்து aswesuma கொடுப்பனவை வந்து பெற்றுக்கொண்டிருந்தாங்க. அதன் பிறகு வந்து இலங்கைக்குள்ள புதிய அரசாங்கம் ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு வந்து வரவு செலவு திட்டத்தை கடந்த நாட்கள்ல கடந்த மாதங்கள்ல வந்து பார்லமெண்டத்துல வந்து சமர்ப்பிச்சிருந்தாங்க. சமர்ப்பிச்சு இருந்த நேரத்துல இந்த aswesuma கொடுப்பனவை ஏற்கனவே வழங்கப்பட்ட தொகையிலிருந்து சற்று அதிகரிக்கப்பட்டு தொகைகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில தான் இந்த 2500 ரூபாய் கொடுப்பனவு பெற்றுக்கொண்டிருந்த கொடுப்பனவாளர்களுக்கு வந்து பிளஸ் ஒரு 2500 ரூபாய் சேர்த்து ஒரு 5000 ரூபாய் கொடுப்பனவாக வந்து வழங்கப்பட்டுருச்சு. ஏப்ரல் மாதம் வரைக்கும் அவர்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்பட்டிருந்த நேரத்துல இவர்களுக்கான கொடுப்பனவு, அதாவது ஏற்கனவே 2500 ரூபாய் பெற்றுக்கொண்டிருந்த கொடுப்பனவாளர்களுக்கு பிளஸ் 2500 ரூபாய் சேர்க்கப்பட்டு புதிய வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில அவர்களுக்கு வந்து 5000 ரூபாய் கொடுப்பனவு வந்து வழங்கப்பட்டிருந்துச்சு. அவர்களுக்கான கொடுப்பனவு தான் வந்து இந்த மே மாதத்துல இருந்து கொடுப்பனவு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லி நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து ஒரு செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. எனவே இந்த aswesuma கொடுப்பனவை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான வகைகளின் அடிப்படையில வழங்கப்படுது. அதுலயும் வந்து இந்த 2500 ரூபாய்க்கு பிறகு, அதாவது 2500 ரூபாய்க்கு மேல வந்து 5000 ரூபாய் கொடுப்பனவு வந்து வழங்கப்பட்டிருந்துச்சு. அவர்களுக்கான கொடுப்பனவு வந்து கடந்த நாட்கள் பதிவு செய்யப்பட்ட அல்லது சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்துல வந்து கொடுப்பனவு வந்து சற்று அதிகரிக்கப்பட்டு வழங்கப்பட்டிருந்துச்சான்னு பார்த்தா இல்ல, அவர்களுக்கும் 5000 ரூபாய் கொடுப்பனவு வந்து வழங்கப்பட்டிருந்துச்சு. நேரடியாக வந்து 5000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டவர்களுக்கு வந்து ஒருபோதும் கொடுப்பனவு வந்து நிறுத்தப்படாது. இந்த 2500 ரூபாய் கொடுப்பனவுல வந்து பிளஸ் 2500 ரூபாய் சேர்க்கப்பட்டு வழங்கப்பட்ட கொடுப்பனவுகள்ல தான் வந்து இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லி மிக தெளிவாக வந்து இந்த காணொலியில வந்து உங்களுக்கு நான் பதிவு செய்யறதோட இனிவரும் நாட்களில் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய பல்வேறு விதமான முக்கியமான செய்திகளை நீங்க தெரிந்து கொள்ளணுமா இருந்தா இலங்கையில நடக்கக்கூடிய, உலகத்துல நடக்கக்கூடிய இன்னும் பல்வேறான முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். எனவே நீங்க செய்ய வந்து என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி மற்ற இடத்துல எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.